அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கியங்கள் அப்படின்னாலே எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் பத்து பாட்டு பற்றி ஒரு சில குறிப்புகளை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். பத்து பாட்டு அப்படின்னா பாடல் மூலமாக பத்து நூல்களையும் முத வந்து நம்ம பார்த்துடலாம். முருகு, பொருநாறு, பானிரண்டு முல்லை, பெருகு, வள மதுரை காஞ்சி, மறுவினிய, கோல நெடுநல்வாடை, கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து. மீண்டும் ஒரு முறை: முருகு, பொருநாறு, பான் இரண்டு முல்லை, பெரும பெருகு வளமதுரை காஞ்சி, மறுவினிய, கோல நெடுநல்வாடை, கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து. அந்த பத்தை இப்போ வரிசைப்படுத்தி பார்த்தலாம். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இந்த பத்தும் தான் பத்து பாட்டினுடைய வரிசைகள். தொடர்ந்து இப்போ அதனுடைய இந்த பத்து நூல்களில் உள்ள ஒரு சில நூல்களுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படையை புலவர் ஆற்றுப்படை அப்படின்னு அழைக்கிறாங்க. புலவராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படும் நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை வந்து பானாறு அப்படின்னு சொல்கிறாங்க. முல்லைப்பாட்டை நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிஞ்சிப்பாட்டு பெருங்குறிச்சி, பட்டினப்பாளையை வந்து வஞ்சி நெடும் பாட்டு. அநேக வேளைகளில் தேர்வுகளில் கேட்கப்படும் வினா இது. வஞ்சி நெடும் பாட்டு என அழைக்கப்படும் பத்து பாட்டு நூல் எது அப்படின்னு கேட்டால் பட்டினப்பாலைன்னு எழுதணும். மலைப்படு கடாம் கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுது. இப்போ ஒரு சில விரிவாக்கம். பத்து பாட்டில் அகநூல்கள் மொத்தம் மூன்று, புறநூல்கள் ஆறு. அகமா புறமா அப்படின்னு கேட்கக்கூடிய வேறுபாடு தோற்றுவித்த நூல் வந்து ஒன்று. இப்போ அதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அகநூல்கள் மூன்று அப்படின்னு அழைக்கப்படுவது முல்லை, குறிஞ்சி, பட்டினம். முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணுமே வந்து அகநூல்கள். அடுத்தபடியாக பத்து பாட்டில் இருக்கக்கூடிய புறநூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடா. திருமுருகு, பொருநாறு, ப சிறுபானாறு, பெரும்பானாறு, மதுரை காஞ்சி, மலைப்படுகடா. இந்த மாதிரி ஷார்ட்டாக கூட வச்சு நம்ம படிச்சுக்கலாம். ஆக அகநூல் ஐ மூன்று, புறநூல் ஆறு. பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்த நூல் ஒன்று. அது என்ன அப்படின்னு சொன்னால் நெடுநல்வாடை. அப்போ ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து, ஆற்றுப்படை என்று பெயர் பெற்ற நூல்கள் நான்கு. பத்துப்பாட்டில் சிறிய நூல் முல்லைப்பாட்டு. அதனுடைய அடி பார்த்தோம்னா நூற்று மூன்று அடிகள். பத்துப்பாட்டில் பெரிய நூல் எதுன்னு பார்த்தோம்னா மதுரை காஞ்சி, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள். இந்த அடிகளை கண்டிப்பாக மனனம் செய்து கொள்வது மிகச்சிறந்தது.
ஆற்றுப்படை நூல்களுள் சிறியது பொருணர் ஆற்றுப்படை. சிறிய நூல்னா முல்லைப்பாட்டு, சிறியதுன்னு பார்த்தோம்னா என்னது? பொருணர் ஆற்றுப்படை. அடி பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு. ஆற்றுப்படை நூல்களுள் பெரியதுன்னு பார்த்தோம்னா மலைப்படுகடாம், ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகள். திணையால் பெயர் பெற்ற நூல்கள் பார்த்தோம்னா நான்கு. அகத்தின் அந்த திணைன்னு சொன்னாலே அதில் அகத்திணை புறத்திணைன்னு பிரிஞ்சிரும். அப்போ அகத்திணைன்னு பார்த்தோம்னா மூன்று, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறத்திணை விளக்கக்கூடிய ஆற்றுப்படை நூல்கள்னு பார்த்தோம்னா ஒன்று, அது என்னன்னா மதுரை காஞ்சி. காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல் ஒன்று, அது என்ன அப்படின்னா நெடுநல் வாடை. நன்றி, வணக்கம்.